nagapattinam மாவட்டம் திருப்பூண்டி அடுத்த மடப்புரம் ஊராட்சியை சேர்ந்த முத்தமிழ்ச்செல்வன் பாரதி இந்த தம்பதிகளின் மகள் மகிமா. இவர் கருங்கண்ணியில் உள்ள அரசு உதவி பெறும் புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கலைத் திருவிழாவில் கிழக்கு வாசல் திரைப்படத்தில் வரும் பச்சைமலை பூவு என வரும் பாடலை மெட்டமைத்து மெல்லிசை தனிப்பாடல் மூலம் இயற்கையின் வளங்கள் குறித்து பாடிய விழிப்புணர்வு பாடலுக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டது. இந்த சான்றிதழை மாவட்ட ஆட்சியரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஆசையை அந்த மாணவி பெற்றோரிடம் கூறியதை தொடர்ந்து இதனை அறிந்த மாவட்ட ஆட்சியர் உடனடியாக அந்த மாணவியை nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரவழைத்து மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அந்த மாணவிக்கு பாராட்டு சான்றிதழை வழங்கினார். மாணவியின் ஆசையை நிறைவேற்றிய மாவட்ட ஆட்சியருக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாங்கு நாம் வாழ சந்ததியால, உயிரோடு நாம் வாழ உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், உயிர்வெளி போல சுற்றுச்சூழல் காப்போம், மழையே வாழ் மழையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது, பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, நல்லதொரு தீர்வு. நீ போடு விதை நாத்து மண்ணிலா மாற, உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நிலை பார்த்து மசமிங்கு போக, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவெளி போ மழையே வான் மழையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்களின்றி ஏது, பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. சாமி குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சை மலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி.
குத்தங்குறை தீரு, இது நல்லதொரு தீர்வு.
இது கோயம்புத்தூர்.
ஓ, கலை திருவிழாவா?
ஆ, இது கோயம்புத்தூர்.
ஓ, very good, very good, ரெண்டு வெரி குட். என்ன என்ன ஜெயிச்சிட்ட? என்ன காம்படிஷன் ஜெயிச்சிட்ட? Very good, very good. எந்த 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 கிளாஸ் படிக்கிற? மூணாம் கிளாஸ். எந்த ஸ்கூலு? ஓ, வாழ்த்துக்கள்மா. தான் வச்சுட்டேன். மாமா பாருங்க.